Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கபம் நோய்களை போக்கும் தெய்வீக மூலிகை துளசி. நம் வீடுகளில் தெய்வீக மூலிகையாகவும் தினசரி வழிபாட்டுக்குரிய மூலிகையாகவும் விளங்குகிறது துளசி. பெருமாள் கோயில்களில் பெருமளவுக்கு சாத்தப்படுவதும் இந்த மூலிகை என்கிறோம். இதை தெய்வீக மூலிகை என்கிறோம். மிகவும் பரவலாக காணக்கூடிய தாவரமாகும். பெருமாள் கோயில்களில் ஏன் துளசியால் அர்ச்சனை செய்து துளசி மாலை சூடுகின்றார்கள் என்றால், பெருமாள் திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருப்பதால் அவருடைய குளுமை தீர்க்க துளசியை அர்ச்சித்து துளசி மாலை அணிகின்றோம். மிகவும் பரவலாக காணக்கூடிய தாவரமாகும். நல்ல துளசி, ராம துளசி, கிருஷ்ண துளசி போன்றவை இதன் முக்கியமான மாற்று பெயர்களாகும். இந்தியா முழுவதும் வீடுகள், தோட்டங்கள், கோவில்களிலும் இதனை வளர்க்கப்படுகின்றது. நன்கு சூரிய ஒளிப்படும் வகையிலுள்ள பால் நிலங்களிலும் அடர்த்தியாக காணப்படும். துளசியின் முழு தாவரமும் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவ பயன்கள் மற்றும் மருந்து முறைகள். காரச்சுவையும் வெப்பத்தன்மையையும் கொண்டது. இலை வெப்பம் உண்டாக்கும், கோழை அகற்றும், வியர்வையை பெருக்கும். இலைச்சாறு மூச்சுக்குழல் அலர்ச்சி, மூக்கடைப்பு, அஜீரணத்தை குணமாக்கும். இலைகளில் இருந்து கிடைக்கும் எண்ணெய் கிருமிகளையும் வயிற்று பூச்சிகளையும் அழிக்கும். படர்தாமரையை குணமாக்கும். காது வலியை போக்கும். உடல் தடிப்பை அகற்றும். விதைகள் சிறுநீர் தாரை நோய்களை கட்டுப்படுத்தும். உள் உறுப்புகளின் புண்களை ஆற்றும். வேர்க்கசாயம் மலேரியா காய்ச்சலை கட்டுப்படுத்தும். சளி தொல்லையை போக்க துளசியை லேசாக அவித்து 3 மில்லி அளவுக்கு சாறு எடுத்து குடிக்கவும். காலை மாலை வேளைகளில் ஒரு வாரம் வரை குடித்து வந்தால் சளி இல்லாமல் போகும். காய்ச்சல் குணமாகும். 5 கிராம் துளசி இலையை 2 மிளகுடன் சேர்த்து நன்றாக அரைத்து நெல்லிக்காய் அளவு காலை மாலை வேளைகளில் வெந்நீரில் கலந்து 3 முதல் 6 நாட்கள் குடித்து வர வேண்டும். குழந்தைகளுக்கு ஏற்படும் வறட்டு இருமல், ஒரு கைப்பிடி துளசி இலை கொழுந்துடன் சிறியளவு இஞ்சி சேர்த்து அரைத்து சுண்டைக்காய் அளவான மாத்திரைகளாக செய்து காய வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையான போது வேளைக்கு ஒரு மாத்திரையை நசுக்கி தேனில் கலந்து குழைத்து சாப்பிட வேண்டும். இதுபோல் எண்ணிக்கையில் அடங்காத பல முக்கிய மருத்துவ உபயோகங்களை துளசி கொண்டுள்ளது.
சில முக்கிய உபயோகங்கள். துளசி சுற்றுப்புற காற்றை தூய்மை செய்கிறது. அதிக அளவு பிராண வாயுவை சுற்றுப்புறத்திற்கு அளிக்கிறது. துளசியிலிருந்து வெளியாகும் காற்றில் ஓசோன் காணப்படுவது அறிவியல் பூர்வமாக தெரியப்பட்டுள்ளது. கொசுக்களை கட்டுப்படுத்தும் திறனும் துளசிக்கு உள்ளது. துளசியை நமது வீட்டில் அல்லது சுற்றுப்புறத்தில் வளர்ப்பதன் மூலம் இந்த பயன்களை பெறலாம். தண்ணீரின் மருத்துவ தன்மையையும் தூய்மையையும் அதிகரிக்கும் சிறப்பு துளசிக்கு உண்டு. சிறிதளவு துளசி இலைகளை நீரிலிட்டு அருந்துவதன் மூலம் அந்த பயனை பெறலாம். தினமும் சிறிதளவு துளசி இலைகள் சாப்பிட்டு வர சிவப்பு இரத்த அணுக்கள் அதிகரித்து இரத்த சோகை நோய் தீரும். மூளையில் பலம் பெறும். நம் முன்னோர்கள் உணவின் சுவையை கூட்ட துளசியை உணவிலும் சேர்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். துளசி கலந்த இயற்கை சோப்புக்கள் இன்னும் மக்களது உபயோகத்திற்கு உள்ளன. பல பதிவுரிமை செய்யப்பட்ட மருந்துகள் துளசி இலையிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. கூந்தல் வளர்ச்சி தைலங்களிலும் எண்ணெய்களிலும் துளசி முக்கிய இடம் வகிக்கின்றது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு துளசி சிறந்த மருத்துவ நிவாரணி. பிற துளசி வகைகள். நாய் துளசி இந்தியா முழுவதும் வளரும் சிறு செடி அமைப்பான தாவரம். பொதுவாக மக்கள் வாழிடங்கள், வயல்வெளிகள், புறம்போக்கு நிலங்களிலும் அதிகமாக காணப்படும். விதைகள் கருப்பானவை. சத்து மருந்தாகவும் சிறுநீர் பெருக்கியாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. இலைகள் கோழையை கற்றும் கொசு விரட்டியாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. கற்பூர துளசி கிழக்கு ஆப்பிரிக்காவின் இயற்கையாக வளரும் தாவரம். தற்போது இந்தியாவிலும் சூடம் தயாரிக்க பெருமளவில் பயிர் செய்யப்படுகிறது. காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், கர்நாடகம், கேரளம் மற்றும் தமிழகத்தின் முக்கியமாக பயிரிடப்படுகிறது. வலி, சுளுக்கு போன்றவற்றை குணமாக்கவும் பயன்படுத்தப்படும் மருந்துகளில் இது சேர்க்கப்படுகின்றது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கபம் நோய்களை போக்கும் தெய்வீக மூலிகை துளசி. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.